ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பதினான்கு நாடுகள் சீஸ்ஃபயர் ஒப்பந்தம், யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கையுயர்த்தி இருக்கிறார்கள், ஆதரித்திருக்கிறார்கள், அமெரிக்கா உட்பட. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இன்னைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய காசா தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி தான். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் திடீரென தன்னிச்சையான ஒரு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்டை வெளியிட்டிருந்தார். இந்த அக்ரிமெண்ட்டை பொறுத்தவரையில் இந்த அக்ரிமெண்ட்டுடைய முழு தயாரிப்பு இஸ்ரேலுக்குரியது என்பது உலகத்திற்கே தெரிந்திருந்தாலும் இஸ்ரேல் தனக்கு தெரியாத மாதிரியும் காட்டிக்கிட்டாங்க, இஸ்ரேலுக்கு தெரியாம நாங்க கொண்டு வந்திருக்கிறோங்கிற மாதிரி அமெரிக்கா காட்டி கொண்டார்கள். எது எப்படியோ அப்படி ஒரு சீஸ்ஃபயர் தீர்மானத்தை அவர்கள் கொண்டு வந்து பாதுகாப்பு கவுன்சிலுக்கும் அதை கொண்டு வருவதாக அறிவித்திருந்து ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுக்கு அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பதினான்கு நாடுகள் சீஸ்ஃபயர் ஒப்பந்தம், யுத்த நிறுத்தம் வேண்டும் என்று கையுயர்த்தி இருக்கிறார்கள், ஆதரித்திருக்கிறார்கள், அமெரிக்கா உட்பட. அமெரிக்கா தான் கொண்டு வந்தாங்க, அமெரிக்காவும் அதற்கு கைதூக்கி இருக்கிற அதே நேரம் ரஷ்யா அதிலே அப்சன்ட் ஆகி இருக்கிறார்கள். ரஷ்யா சாதகமாகவோ பாதகமாகவோ எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லாமல் அமைதியாக அமர்ந்து விட்டார்கள். அதற்கான காரணத்தை இன்னும் ரஷ்யா ஏன் என்று சொல்லி வெளிப்படுத்தல. எது எப்படி போனாலும் இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை தாங்களும் ஆதரிப்பதாக ஹமாஸும் அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் தற்போது எகிப்திலே காசா தொடர்பான ஒரு முக்கியமான மாநாடு நடைபெற்று வருகிறது. அந்த மாநாட்டிலே எகிப்தினுடைய அதிபர் அப்துல் ஃபத்தா சிசி காட்டமாக பேசிக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பாலஸ்தீனத்தினுடைய அதிபராக, பாலஸ்தீன அத்தாரிட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் பேசிக் கொண்டிருக்கிறார். அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலர் பிளிங்கன் அரபு நாடுகளுடைய தலைவர்களை அந்த சம்மிட்டிலே, அந்த மாநாட்டிலே சந்திக்க இருக்கிறார் என்கிற செய்திகள் எல்லாம் தற்போது வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் தான் இந்த சீஸ்ஃபயருடைய விவகாரங்கள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. எது எப்படி போனாலும் இந்த யுத்த நிறுத்தம் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலேயே வெளியானதுக்கு பிறகும் அதை இஸ்ரேலும் ஒப்புக்கொண்டதற்கு பிறகும் இந்த நிமிடம் வரைக்கும் அந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தம் பாஸ் பண்ணப்பட்டதற்கு பிறகு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய அடாவடித்தனமான தாக்குதல்களால். எனவே இந்த சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தினால் என்ன நடக்கப் போகிறது, இதிலே என்னவெல்லாம் இருக்கிறது, ஆய்வாளர்கள் இது தொடர்பாக என்ன சொல்லுகிறார்கள், இதனால் ஒரு யுத்த நிறுத்தம் வருமா, வந்தால் அது கண்டினியூ ஆகுமா, இதனால் காசா மக்களுக்கு ஏதாவது நலவு இருக்குமா, ஏன் இதை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டார்கள் என்கிற விவரங்கள் விரிவாக பேசப்பட வேண்டிய விவகாரங்களாக இருக்கிறது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய நம்முடைய இரவு அப்டேட்டிலே அது தொடர்பான முழுமையான செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் பலவிதமான தாக்குதல்களை இருதரப்பும் நடத்தி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் விடாப்பிடியாக சரமாரியான தாக்குதல்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனை செய்திகளையும் நம்முடைய இரவுல வரக்கூடிய அப்டேட்ல நீங்க எதிர்பாருங்க. குறிப்பாக சீஸ் ஃபயர் ஒப்பந்தம் தொடர்பான முழு விவரங்களை அதிலே எதிர்பாருங்கள். சீஸ் ஃபயர் என்றொன்று பாஸ் ஆகி இருக்கிறது, யுத்த நிறுத்தம் வர வேண்டும் என்பது பாஸ் ஆகி இருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் யுத்த நிறுத்தம் நடைமுறை ஆகவில்லை. அது ஏன், எப்படி என்கிற செய்திகளை நம்முடைய இரவு அப்டேட்டிலே நாம் உங்களுக்கு கொண்டு வர தயாராக இருக்கிறோம். காத்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். நிறைய புதிய தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.